அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலியில் இன்று நாம் பார்க்க இருப்பது உள்ளாட்சி தேர்தல் எப்போது என்ற தலைப்பின் கீழ் தான் இன்றைய காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். முதல் உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னா என்ன? உள்ளாட்சி அமைப்பு இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி. ஊரக உள்ளாட்சி அப்படின்னா கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. நகர்ப்புற உள்ளாட்சிகள் அப்படின்னா பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. இந்த உள்ளாட்சி அமைப்புகள் தான் மக்களோட நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய அமைப்பு. இதே சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து அங்கே இருப்பாங்க. நம்ம மாநிலத்துக்கு தேவையான, நம்ம நாட்டுக்கு தேவையான எல்லா திட்டங்களையும் வகுக்கிறதுக்கான அவை தான் சட்டமன்றமும் பாராளுமன்றமும். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்பு வந்து மக்களோட நேரடி தொடர்பில் இருக்கக்கூடியது. அந்த உள்ளாட்சி அமைப்பினுடைய தேர்தல் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பிறகாக மூன்று கட்டங்களாக நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. புதிதாக ஒரு ஒம்பது மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது. அந்த மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்றது. நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றது. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். அது ஊரக உள்ளாட்சியாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சிகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளோட பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட நிறைவு பெறுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு பெறுது அப்படின்னா ஒரு மாதத்திற்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் நடைபெறணும். ஆனால் உள்ளாட்சி தேர்தல் நடக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற அந்த ஒம்பது மாவட்டங்களுக்கான தேர்தலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான மக்கள் பிரதிநிதிகளோட பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் முடியுதுன்றதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் தேர்தல் நடைபெறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் பதவிக்காலம் வந்து ஐந்தாண்டு நிறைவு பெற்று புதிதாக உள்ளாட்சி தேர்தல் வைக்க வேண்டிய ஒரு சூழலில் இங்கே சில மாவட்டங்கள் வந்து புதிதாக உருவாக்கப்பட்டது. அதில் வார்டு மறுவரையறை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்காக தேர்தல் நடக்காமல் இருந்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாமல் தனி அலுவலர்கள் கொண்டே தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இயங்கிக்கிட்டு இருந்தது. ஒருவேளை அதன் அடிப்படையில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தனி அலுவலர்கள் மூலமாகத்தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இயங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் வந்து செய்திகள் மூலமாக அறிய முடிகிறது. இது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை, இருந்தாலும் நூறு சதவீதம் உறுதியாக நாம் நினைப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கண்டிப்பாக உள்ளாட்சி தேர்தல் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயோ தான் தேர்தல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடையிலேயே சில தகவல் வந்து வெளியானது. மொத்தத்துக்கே உள்ளாட்சி அமைப்புகளை கலைச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் நடை நடக்க போகுது அப்படின்னு சொன்னோடனே இந்த புதிதாக பிரிக்கப்பட்ட ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த அந்த உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் வந்து பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதில் அரசுக்கு கோரிக்கையும் வைத்தாங்க, எங்களோட பதவிக்காலம் வந்து சட்டத்தின்படி ஐந்து ஆண்டுகள், அதனால் எக்காரணம் கொண்டும் எங்களோட பதவிக்காலத்தை குறைக்கக்கூடாது, எங்களோட பதவிக்காலம் முடிந்ததுக்கப்புறம் தான் தேர்தலை வைக்கணும் அப்படின்னு. ச சட்டத்தின்படி நம்மளும் அதை தான் பார்க்குறோம். சட்டத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தனி அலுவலர்களை நியமிக்கிறதுக்கான ஒரு வழிவகை இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் இப்போ நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல்லைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான ஒட்டுமொத்த தேர்தலும் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துவதற்கான ஒரு சில பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதன்படி ஊராட்சிகளை பேரூராட்சிகளாகவும், பேரூராட்சிகளை நகராட்சிகளாகவும், நகராட்சிகளை மாநகராட்சியாகவும் மாற்றுவதற்கான சில பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுபோக அந்த தரம் உயர்த்துதல் முடிஞ்சதுக்கப்புறம் வார்டு மறுவரை இருக்குது. அது எல்லாம் மேற்கொள்கிறதுக்கு குறைந்தது எப்படியும் ஒரு ஆண்டாவது ஆகும். அதனால் இளைஞர்கள் பெருமளவு இந்த உள்ளாட்சி தேர்தலில் பங்கு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது மெய்ப்பொருள் வலைவலி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம பல செய்திகளில் பார்த்துருப்போம், ஊராட்சி மன்ற தலைவர் முறைகேடு, ஊராட்சி செயலர் முறைகேடு, கழிப்பறை திட்டத்தில் முறைகேடு, பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் முறைகேடு, நூறு நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு, நகர்மன்ற தலைவர் இவ்வளோ முறைகேடு, மாமன்ற உறுப்பினர் இவ்வளோ முறைகேடு, பேரூராட்சி தலைவர் இவ்வளவு முறைகேடு அப்படின்னு தொடர்ந்து வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் ஊழல் முறைகேடுகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனோட அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்கள் பணம் செலவு செய்து வருவதனால் அந்த பணத்தை வந்து எப்படியாவது சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அவங்களுக்கு கிடைத்த அந்த அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்திக்கிட்டு இது போன்ற ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இளைஞர்கள் தயவு செய்து இந்த உள்ளாட்சி அமைப்புனா என்ன, ஊராட்சி நிர்வாகம்னா என்ன, நகர்ப்புற உள்ளாட்சிகள்னா என்ன, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளோட விதிகள் என்ன சொல்லுது, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக உள்வாங்கிக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் இந்த உள்ளாட்சி தேர்தலில் அதிக அளவில் போட்டியிடணும். அப்போனா தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுத்த அரசியல் சாசன அங்கீகாரம் வந்து முழுமையாக நிறைவேறும். அது மக்களுக்கான உள்ளாட்சி அமைப்பு வந்து நேரடியாக மக்களுடன் தொடர்புடையது அப்படிங்கிறதுனால மக்களுக்கான உண்மையான அதிகாரமே வந்து அங்கே மக்களால் தேர்வு செய்யப்படக்கூடிய பிரதிநிதிகள் வந்து சரியான நபராக, நேர்மையான நபராக, திறமையான நபராக இருந்தால் மட்டும்தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் வந்து மக்களுக்கு நேரடியாக அதனுடைய உண்மையான நோக்கம் வந்து மக்களுக்கு போய் சென்றடையும். அதனால் மெய்ப்பொருள் வலைவலி சார்பாக இளைஞர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, திறமையான நேர்மையான ஊராட்சி நிர்வாகம் உள்ளாட்சி அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் இளைஞர்கள் அதிக அளவு பங்கு பெற வேண்டும் என்று மெய்ப்பொருள் வலைவலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலியை பரவலாக பகிர்ந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் மெய்ப்பொருள் வலைவலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.